Hi friends, இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இலக்கண பகுதி தான் பார்க்க போகிறோம். இந்த இலக்கண பகுதியில் புணர்ச்சி, இயல்பாக வர புணர்ச்சி, விகார புணர்ச்சி எந்த மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். கேள்வி நூற்றி ஒன்று, புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? புணர்ச்சி இரண்டு வகைப்படும். ஒன்று இயல்பு புணர்ச்சி, இரண்டாவது விகார புணர்ச்சி. நூற்றி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் ஏ இரண்டு. கேள்வி நூற்றி ரெண்டு, நிலைமொழி ஈற்றெழுத்தும் வருமொழி முதலெழுத்தும் சேர்வதற்கு டேஷ் என்று பெயர். நிலைமொழி ஈற்றெழுத்தும் வருமொழி முதலெழுத்தும் சேர்வதற்கு என்ன பேர்? நூற்றி ரெண்டுக்கான பதில் புணர்ச்சி அப்படின்னு பேர். கேள்வி நூற்றி மூன்று, நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யாக இருந்தால் டேஷ் என சொல்ல வேண்டும். என்ன சொல்லி சொல்லணும்? மெய்யீறு அப்படின்னு சொல்லணும். நூற்றி மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி மெய்யீறு. கேள்வி நூற்றி நான்கு, நிலைமொழியும் வருமொழியும் சேரும் பொழுது மாற்றம் ஏற்படாமல் வருவது டேஷ் எனப்படும். புணர்ச்சி எனப்படும். நூற்றி நாலுக்கான பதில் ஆப்ஷன் ஏ புணர்ச்சி. நூற்றி ஆறு, விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? விகார புணர்ச்சி மூன்று வகைப்படும். நூற்றி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி நூற்றி ஏழு, இயல்பு புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு தருக. இயல்பு புணர்ச்சிக்கு எடுத்துக்காட்டு நூற்றி ஏழுக்கான பதில் பொன் வளையல். கேள்வி நூற்றி எட்டு, மா கூட்டல் பழம் என்பது எவ்வாறு புணரும்? நூற்றி எட்டுக்கான பதில் மாம்பழம் அப்படின்னு புணரும். கேள்வி நூற்றி ஒன்பது, படக்காட்சி எவ்வகை புணர்ச்சி? படக்காட்சி அப்படிங்கிறது நூற்றி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் சி கெடுதல் புணர்ச்சி. நூற்றி பத்து, பொன் கூட்டல் சிலை பொற்சிலை ஆனதன் காரணம் என்ன? பொன் கூட்டல் சிலை பொற்சிலை ஆனதன் காரணம் நூற்றி பத்துக்கான பதில் நிலைமொழி ஈறு திரிந்தது. இதோட இன்னைக்கான object type question with answers முடியுது.